எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W Academy. So T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி டிஎன்பிஎஸ்சி. அதிலும் இன்னைக்கு வெளியிட்ட annual planner one of the best memories in my life, one of the best மெமரிஸாக இருக்கும். நன்றி T N P S C. Forest apprentice group six services, Tamil Nadu forest subordinate service. So இதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. So forest apprentice group six services Tamil Nadu forest subordinate service, அதற்கான ஓரல் டெஸ்ட் மெமோ கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பசங்க ஹாப்பி ஆகிட்டாங்க. நம்ம பர்சனலாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டுருக்காங்க. எல்லாருமே வந்து sir super sir super sir அப்படிங்கிற மாதிரி அந்த எமோஜிஸ், அந்த ஹாப்பி எமோஜிஸ் எல்லாம் போட்டு அனுப்புறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க பார்க்கும் பொழுது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை ஆனுவல் பிளானர் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது தொடர்பான செய்தி வெளியீடு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. So thank you, thank you T N P S C. Respect மாணவர்கள், ஸோ நீங்கள் வந்து ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி thanks சொல்லணும், உங்களுடைய ஹாப்பினஸை நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் உங்களுடைய ஹாப்பினஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும், ஓகேங்களாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் கீழே, ஏன்னா ஒரு சில பேர் இல்லை சார் கமெண்ட் பண்ண சொல்கிறீங்களா அப்படின்வாங்க. அதில் உங்களுடைய விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணலாம். நிறைய பேர் வந்து பர்சன் நமக்கு வந்து சூப்பர் சார் டிஎன்பிஎஸ்சி வந்து வெளி வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். அப்போ நம்ம வந்து ஓகே நமக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து okay sir thank you T N P S C அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா என்னுடைய பர்சனாக நான் சொல்கிறேன். ஓகேங்களாங்க. அதனால் நான் வந்து thanks சொல்லிட்டேன் இந்த வீடியோ பதிவுமா. ஸோ நீங்களும் சொல்ல நினச்சிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். ஓகேங்களா. So okay, so thank you தேங்க்யூங்க. ஆனந்த் பண்ணர் வெளியிட்டிருக்காங்க. பிளான் போடுங்க, பிளான் போட்டு அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுங்க, ப்ரொசீட் பண்ணுங்க. ஓகேங்களா. ஆல் the பெஸ்ட்டுங்க. ஓகே, நான் ஃபர்தராக உங்களுக்கு எல்லா எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா. ஒரு டூ டேஸ்ங்க. ஏன்னா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பெண்டிங் வச்சிருக்கிறேன். அது எல்லாமே ஒரே கலெக்ட் பண்ணி நான் ஒரு அப்டேட் பண்ணிடுறேன். Okay, so thank.